ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் வச்சு சாம்பார் வைக்கலாம். டேஸ்ட் வைஸ் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு இட்லி தோசையோட இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு சின்ன டம்ளரால் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதோட கூட ஒரு மூணு தக்காளி பழம், நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற துவரம்பருப்பு அளவு கம்பேர் பண்ணி தக்காளியோட அளவை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஏன்னா இதில் வந்து புளி சேர்த்த போகிறது கிடையாது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் வந்து முட்டைக்கோஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையுமே அதோட சேர்த்துக்கலாம். அதோட கூட ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மூடி போடும்போது கொஞ்சம் வந்து ஏர் வெளியில் வர மாதிரி, அந்த ஆவியெல்லாம் காற்று வெளியில் வர மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் கேப் விட்டு மூடினீங்க அப்படின்னா பொங்கி கீழே ஊற்றாது. அவ்வளோதான், பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இனி வந்து இதை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்து பொரிய விடலாம். அப்படி பொரிய விடும்போது நல்ல சாம்பாரோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ சாம்பார் இல்லை பருப்பு சம்மந்தமாக எந்த குழம்பு வச்சாலும் கொஞ்சம் போல் சீரகமும் மிளகும் சேர்த்து வ பொரி பொரிய விட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு வரமிளகாய், ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா செவர செவர இந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு முட்டைக்கோஸ் கடையில் அதை தாளிப்போடு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு கொதித்து வந்தால் போதும். இதில் வேகிறதுக்கு ஒரு காய்கறியுமே இல்லை, பச்சை வாசமும் எதுவுமே அடிக்காது. அதனால் சும்மா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அந்த மிளகாத்தூள் போடும்போது கொதித்து வந்தால் மட்டும் போதும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் எடுத்துருக்கிறேன். அதோட கூட கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதுங்க, அதிகமாக கொதிக்க வேணாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் மல்லித்தூள் தழையும் தூவி சேவ் பண்ணிடலாம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சாம்பாருக்கு சைடிஷாக ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். Okay, bye.